ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த அக்டோபர் மாதத்தின் வாழ்த்துகள். கர்த்தர் நல்லவர். ஆமென். இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமாய் எரேமியாவின் தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். மாம்சமான யாவருக்கும் நான் தேவன், என்னாலே கூடாத அதிசயமான காரியம் உண்டோ? இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என்னால கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? அவர் மாம்சமான யாவருக்கும் தேவன். அல்லேலூயா. நாசில சுவாசம் இருக்கிற யாவருக்கும் அவர் தேவன். நீ எந்த குலம், எந்த கோத்திரம், எந்த இனம், எந்த மதம் என்பது என் தேவனுக்கு ஒரு தடை இல்லை. ஆமென். அவருடைய நாசின் சுவாசத்தை மனுஷனுக்குள்ள ஊதுனதுனால அவன் ஜீவ ஆத்மா மாறினான் என்று வேதம் சொல்லுகிறது. எல்லா மனுஷனுக்குள்ளும் இருக்கிற ஆவி கர்த்தர் தந்த தீபமா இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஸோ நாசில சுவாசம் இருக்கிற யாவருக்கும் இந்த ஆண்டவராகிய இயேசு தேவன். அல்லேலூயா. அவரால் கூடாத அற்புதமான காரியம் ஒன்று உண்டோ? அவரால் எல்லாவற்றையும் செய்ய அவர் வல்லமை உடையவர். எது உன் வாழ்க்கையில நடக்க வேண்டும் என்று சொல்லி நீ காத்திருக்கிறியோ அவைகள் இந்த அக்டோபர் மாதத்தில் நடக்கும். அதிசயங்களை கர்த்தர் உனக்கு செய்வார். அல்லேலூயா. நீ எந்த சூழ்நிலையில இருந்தாலும் இந்த அக்டோபர் மாதத்துல ஆண்டவர் உனக்கு அதிசயங்களை செய்வார். ஆமென். அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ஏசாயா 9:6 ஏசாயா தீர்க்கதரிசி இயேசுனுடைய பிறப்பை சொல்லும் போது அவர் அதிசயமானவர். நியாயாதிபதிகள் புஸ்தகத்திலே சிம்சனுடைய தகப்பன் மனோவா உன்னுடைய பெயர் என்ன என்று தேவதூதனை கேட்கும்போது அவர் சொல்லுகிறார், அது அதிசயம், அதை ஏன் கேட்கிறாய்? அவருடைய நாமமே அதிசயம். அல்லேலூயா. ஆண்டவர் அதிசயமானவர். அவர் அற்புதங்களை இந்த அக்டோபர் மாதத்திலே உங்களுக்காக செய்வார். ஆமென். ஏசாயாவின் புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்லுகிறது, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும். இந்த மாதத்துல ஆண்டவர் உங்களுக்கு ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறார். அது இப்பொழுதே தோன்றும். ஒரு அதிசயம் செய்வார்னால அது என்ன அதிசயமா? ஒரு புதிய காரியத்தை அவர் இந்த மாதத்துல தோன்ற பண்ணுவார். ஆமென். வனாந்திரத்துல அவர் ஆறுகளை உண்டாக்குவார். ஆண்டவர் சொல்லுகிறார், 18ஆம் வசனத்து 43:18 சொல்லுகிறார், முந்தினவைகளை யோசிக்க வேண்டாம், பூரணமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். உன்னுடைய கடந்த காலத்தை கொண்டோ உன்னுடைய வாழ்க்கையில நடந்த வேதனை கொண்டோ நீ அழுதிருக்க வேண்டாம். ஆண்டவர் இந்த அக்டோபர் மாதத்திலே உனக்கு புதிய காரியத்தை செய்வார். ஜனவரியிலிருந்து இந்த 9 மாதங்கள்ல நீ வேதனைகளையும் பாடுகளையும் வியாதிகளையும் சுமந்து கொண்டு போராட்டத்தை கூட வந்திருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் உனக்கு ஒரு புதிய அற்புதத்தை இந்த புதிய மாதத்திலே செய்கிறார். அக்டோபர் மாதத்திலே ஆண்டவர் உனக்கு ஒரு அற்புதத்தை செய்கிறார். ஆதியாகம புஸ்தகத்திலே 21ஆம் அதிகாரம் 19. ஆபிரகாமின் மறுமனையாட்டியாயிருந்த ஆகாரை ஆபிரகாம் கைவிட்டு அவன் தன் மனைவியாகிய சாராளின் வார்த்தையை கேட்டு ஆகாரை துரத்தினான். இந்த ஆகார் வசனத்திலேயே எகிப்திலிருந்து வரப்பட்ட ஒரு ஸ்திரீ. அவள் தன் கையில் குழந்தையோடு கூட அவளை ஆபிரகாம் துரத்தி அனுப்பினான். பெயெர்செபா வனாந்திரம் வரையில வந்த பொழுது பிள்ளைக்கு தாகம் அதிகம் ஏற்பட்டு சாகிற சூழ்நிலையில அவன் கடந்து சென்றான். பிள்ளை சாகிறான் என்பதை பார்த்து அந்த வேதனை தாங்க முடியாமல் அவள் அழுது கொண்டிருக்கும் பொழுது, ஆண்டவரே என் பிள்ளை மரிக்கிறான் என்று சொல்லி அவள் அழுத போது அங்கே ஒரு சத்தம் அவளுக்கு கேட்டது, உன் பிள்ளைக்கு ஒன்றும் ஆகாது. 19ஆம் வசனம், அவளுக்கு ஒரு துறவை கர்த்தர் காண்பித்தார், அதுல நீர் சுரந்தது. வனாந்திரத்திலே ஆறுகளை உண்டு பண்ணுகிறவர் அன்றைக்கு ஆகாருக்கு பெயெர்செபா வனாந்திரத்திலே ஒரு துறவை கொடுத்தார். ஆமேன். அந்த பிள்ளை பிழைக்கும்படிக்கு ஒரு துறவை கொடுத்தார். அவர் சொன்னார், நீ என்னை காண்கின்ற தேவன் என்று. முதல் முதல்ல ஆகார் தான், ஒரு ஸ்திரீ தான், ஆமேன், ஆண்டவருக்கு பெயர் வைக்கிறார். ஒரு ஸ்திரீயானவன் முதல் பெண் அவருக்கு பெயர் வைப்பது இதுதான், நீர் என்னை காண்கிற கர்த்தர் எல் ரோகி. ஹல்லேலூயா. இந்த அக்டோபர் மாதத்தை இதுவரை உன்னை கண்ட கர்த்தர் உன் குடும்பம் பிழைக்கும்படிக்கு அற்புதம் செய்வார். உன் வாரிசு பிழைக்கும்படிக்கு அற்புதம் செய்வார். உன் வம்சம் தலைக்கும்படிக்கு அற்புதம் செய்வார். ஆமேன். வனாந்திரமே ஆனாலும் உனக்கு துறவை கொடுக்கிறதுக்கு இயேசு அதிசயங்களை செய்கிறவர். யோவான் எழுதின சுவிசேஷகத்துல 2ஆம் அதிகாரத்துல கானான் என்ற ஊருக்கு இயேசு திருமணத்துக்காக போயிருந்தார். இயேசுவும் அவருடைய தாயாரும் அவருடைய சீஷரும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். இது வேதாகமத்திலே முதலாம் அற்புதம் என்று அழைக்கப்படுகிறது. இயேசு அந்த குடும்பத்துக்குள்ள போகும்போது, அந்த திருமண காரியத்துல போகும்போது திராட்சை ரசம் குறைப்பட்டது. ஒரு குடும்பத்தினுடைய கௌரவம் அவங்க கொடுக்கப்படுகிற திராட்சை ரசத்தை வைத்து தான் மதிப்பிடப்படும். நம்ம ஊர்ல இந்த டௌரியெல்லாம் வச்சு இவங்க எவ்வளோ பெரிய ஆளுங்க அப்படின்னு நம்ம பார்க்கறது போல, அந்த காலத்துல திராட்சை ரசத்தை கொண்டு தான் ஒரு குடும்பத்தின் கௌரவத்தை பார்ப்பாங்க. ஆமென். திடீரென்று திராட்சை ரசம் குறைப்பட்டதால் என்ன செய்வது என்று தெரியவில்லை. இயேசுவிடத்தில் வந்தார்கள். இயேசுவிடத்தில் அவன் தாயார் ஆள் அனுப்பி அவர் சொல்லுகிறதை செய்யுங்கள் என்று சொன்னார்கள். வேலைக்காரர்கள் போய் இயேசுவிடத்தில், ஆண்டவரே நீ சொல்லு நாங்கள் செய்யறேன். அப்போ இயேசு சொன்னார், கற்சாடிகளை தண்ணி நிரப்ப சொன்னார். ஆமா, யூத முறைமைப்படி தன்னை சுத்திகரித்துக் கொள்வதற்காக கற்சாடிகள் வைக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு கற்சாடியும் 6 குடம் பிடிக்கிற அளவுக்கு வைக்கப்பட்டு 2, 3 இல்லை 6 குடம் பிடிக்கிற மாதிரி கற்சாடிகள், தண்ணி பிடிக்கிற மாதிரி கற்சாடிகள் வைக்கப்பட்டிருந்தது. அந்த கற்சாடியிலே ஆண்டவர் தண்ணீரை நிரப்ப சொன்னார். வெறுமையா இருந்த கற்சாடியில தண்ணியை நிரப்பினார்கள். தண்ணியை நிரப்புறவுடனே இயேசு அது வேலைக்காரரிடத்தில் சொன்னார், இதை பந்தி விசாரிப்பு காரத்தில் கொடுங்கள் என்றார். இந்த பந்தி விசாரிப்பு காரத்தில் கொடுக்கப்பட்ட பொழுது அந்த தண்ணீர் திராட்சரசமாய் மாறியது. ஒரு நல்ல ஒயின் கிடைக்கிறதுக்கு 23 வருஷம் 24 வருஷம் பதப்பட்டு இருக்கணும். அப்படி பதப்பட்டு இருக்க வேண்டிய அந்த திராட்சை ரசத்தினுடைய சுவைய ஒரு நிமிஷத்துல என் தேவன் அங்கே கொண்டு வந்திருந்தார். உன் வாழ்க்கையில எத்தனை வருஷமா நீ வீணாய் போயிருந்தாலும், எத்தனை வருஷமா உன் வாழ்க்கை வருஷங்கள் பாழாய் போயிருந்தாலும், அதனுடைய சுவைகளை ஒரு நிமிஷத்திலே என் ஆண்டவர் கொண்டு வருவதற்கு வல்லமையுடையவர். அவர் அதிசயமானவர். அந்த தண்ணி திராட்சரசமாய் மாறியது. கர்த்தர் இந்த கால வேளையிலும் உன் குடும்பத்துக்குள்ளே ஆசீர்வாதத்தையும் அற்புதத்தையும் செய்ய விரும்புகிறார். தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றுவார். அல்லேலூயா. ஆகாரை போல நீ வனாந்திர வாழ்க்கையில இருந்தாலும் உனக்கு துறவை காண்பிப்பார். நீ திருமண வீட்டில இருந்தாலும் ஆண்டவர் உனக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். அல்லேலூயா. இது அதிசயத்தின் காலம். கவனியுங்கள், இந்த 6 கற்சாடிகள் யூதர்கள் தன்னுடைய பாதரட்சைகளை கழட்டி வைக்கிற இடத்துல தான் இருக்கும். அது புறம்பே இருக்குது. ஏன்னா சுத்திகரிப்புக்காக வைக்கப்பட்டது. புறம்பே இருக்கிற கற்சாடிகள், அதுல தண்ணீரையே இல்லை, தண்ணி கூட இல்லை, வெறுமையான கற்சாடிகள். அந்த கற்சாடிகளை கர்த்தர் பயன்படுத்தினார். ஒருவேளை நீ உன் வாழ்க்கையில பயன்படாத கற்சாடியா இருக்கலாம். யாரும் மதிக்கத்தக்காமல் ஆமை ஒரு ஓரத்தில் புறம்பே கிடக்கிற கற்சாடியா கிடைக்கலாம். ஆமீன். பாதரட்சைகளை கவிழ்த்து வைக்கிற இடத்துல இருக்கிற கற்சாடிகளா நீ இருக்கலாம். அந்த கற்சாடியா நீ இருந்தாலும் உன்னிலே தண்ணீரை நிரப்பி அநேகருக்கு உன்னிலிருந்து திராட்சரசத்தை கொடுப்பதற்கு என் ஆண்டவர் வல்லமை உள்ளவர். அவர் அதிசயமானவர் தான். அவர் அதிசயம் செய்பவர் தான். உன்னையே அதிசயமாய் மாற்றுகிறவர் அவர். இதை பார்த்திருக்கிற வாலிபனே, வாலிப தங்கச்சியே, கர்த்தருக்கு நீ தேவை. இதை பார்த்திருக்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருக்கு நீ தேவை. வெறுமையான பாத்திரமாய் உன்னை நீ ஒப்பு கொடுப்பாய். ஆனால் உன்னையே திராட்சரசமாய் மாற்றி அநேகருக்கு ஆசீர்வாதமாய் வைப்பார். என் ஆண்டவர் அதிசயமானவர். பயனற்றவனாய் இருந்தாலும் உன்னை பயன்பட செய்கிறவர். மூன்றாவதாக லூக்கா 5ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் இருக்கிறது. பேதுருடைய படகுல இயேசு அமர்ந்து தன் வார்த்தைகளை கூறினார். இயேசு வார்த்தைகளை கூறினார். அதற்கு முன்பாக அந்த சம்பவத்தை பார்ப்பீர்களானால், இரவும் பகலுமாய் பேதுரு வலைகளை வீசி ஒரு மீன்களும் கிடைக்காமல் சோர்ந்து போய் தோல்வியுடன் கூடனே அவன் சோர்ந்தவனாய் அமர்ந்திருந்தான். அவன் வலைகளை அலசி கொண்டிருந்தான். வேதம் சொல்லுகிறது, ஒரு மீனும் ஒன்றும் கிடைக்காமல் தன் வலைகளை அலசி கொண்டிருந்தான். அவன் படகுல இயேசு சென்று ஏறி அமர்ந்தார். அல்லேலூயா. இயேசு சென்று ஏறி அமர்ந்து ஜனங்களுக்கு அவர் போதித்தார். பிறகு இயேசுவை பேதுருவை பார்த்து, உன்னுடைய படகை இன்னும் கொஞ்சம் ஆழத்துல போடு அப்படின்னு சொன்ன போது அவன் சொன்ன, ஆண்டவரே, நாங்கள் ரா முழுவதும் நாங்கள் மீன் பிடிச்சோம், நான் எக்ஸ்பர்ட், அதில் நான் பிறந்திலிருந்து மீனவன், நான் எக்ஸ்பர்ட்டு, ஆனால் நான் ரா முழுவதும் பிரயாசப்பட்டோம், ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பர்ட்டானவன் தன் எக்ஸ்பீரியன்ஸை ஆண்டவருக்கு சொல்லுகிறான். உன் எக்ஸ்பர்ட்டும் உன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸும் தேவன் அற்புதம் செய்வதற்கு தேவையே இல்லை. அல்லேலூயா. அவருக்கு படகை கொடுத்தல்ல பேதுரு, உன் வலைகள் கிழிக்கத்தக்க வகையில மீனை கொடுக்கிறதுக்கு ஆண்டவர் வல்லமை உள்ளவர். அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார் பேதுருவை பார்த்து, உன் படகை ஆழத்துல போடு, உன் வலையை வீசு என்று சொன்னார். அவன் ஆழத்துல போய் தன் வலைகளை வீசும் பொழுது 2 படகு நிரம்பத்தக்கதாய் மீன்கள் அவனுக்கு கிடைத்தது. உன் எக்ஸ்பீரியன்ஸ்ல நீ தோத்திருக்கலாம். ஆமென். நீ எக்ஸ்பர்ட்டா இருந்து தோத்திருக்கலாம். ஆனா கர்த்தருக்கு உன் வாழ்க்கையை கொடுத்தல, கர்த்தருக்கு உன் வீட்டுல இடத்தை கொடுத்தல, கர்த்தருக்கு உன் இருதயத்தை கொடுத்தல. ஆண்டவர் இந்த மாதத்துல உன் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். அவர் அதிசயமானவர். வெறுமையா இருக்கிற உன் வாழ்க்கைய உன் படக மீன்களாய் நிரப்புவதற்கு அவர் வல்லமை உள்ளவர். அல்லேலூயா. துறவை கொடுத்து ஆகாரை ஆசீர்வதித்தவர். கானானூரில குறைகளை நிறைவாக்கி தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றி அதிசயம் செய்தவர். வெறுமையாயிருந்த படக மீன்களாய் நிரப்பி அதிசயம் செய்தவர். இந்த மாதத்துல உனக்கும் அதிசயம் செய்கிறார். அவர் மாம்சமான யாவருக்கும் தேவன். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? அதிகமாய் நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருத்தர் மேலும் உம்முடைய வல்லமையின் கரம் இறங்கட்டும். இந்த அக்டோபர் மாதம் அதிசயத்தின் மாதம் என்று சொல்லியிருக்கிறேன். ஆண்டவரே, நீர் அதிசயம் செய்வீராக. என் தேவனால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. நீ பேரலைஸ்டா இருக்கலாம், நீ படுத்த படுக்கையா இருந்தாலும் உன்னை நடக்க வைக்க கர்த்தரால் கூடும். நீ பிள்ளை இல்லாம இருக்கலாம், உனக்கு ஒரு கர்ப்பத்தின் கனியை கொடுக்க கர்த்தரால் கூடும். திருமண காரியங்கள் தடையா இருக்கலாம், உனக்கு திருமண காரியங்களை வாய்க்க செய்ய கர்த்தரால் கூடும். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் நாமமே அதிசயம்.
அவரே அற்புதமானவர், உனக்கு அதிசயத்தை செய்கிறார். இந்த காலை வேளையில உன் வீட்டுக்குள்ள கர்த்தருடைய பிரசன்னம் இறங்கி வருகிறது. கர்த்தருடைய வல்லமை இறங்கி வருகிறது. இயேசு உனக்கு அதிசயத்தை செய்கிறார். குறைப்பட்டு போனாயோ, வனாந்திரத்துல சோர்ந்து போனாயோ, மரண தருவாயில கிடக்கிறாயோ, இஸ்மவேலை போல ஆகாரே, உன் கண்ணீரை கண்ட கர்த்தர் எல்ரோகியாய் உன் வீட்டுக்குள்ளே வருகிறார். உனக்கு ஒரு துறவை கொடுக்கிறார். இந்த அக்டோபர் மாதத்துல உனக்கு ஒரு துறவு, உன் தாகத்தை தீர்க்க, உன் ஜீவனை காக்க, இந்த தேசத்துல உன்னை அதிபதியாய் உன் ஜனத்தை பெருக்க செய்ய ஒரு துறவு, ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். உன் குடும்ப மானத்தை காப்பாத்த, உன் குடும்ப கௌரவத்தை காப்பாத்த கானான் ஊருக்குள்ளே வந்து அற்புதம் செய்த இயேசு, தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினவர் உன் வீட்டுக்குள்ளே வருகிறார். உன்னுடைய வெறுமையான பாத்திரம்தான் நீ, நீ வெறுமையான பாத்திரம்தான் நீ, ஒருவராலும் பயன்படுத்தப்படாத பாத்திரம்தான் நீ. உன்னை தண்ணீரால் நிரப்பி உன்னை திராட்சரசமாய் மாற்றி அற்புதம் செய்கிறவர் மாத்திரமல்ல, உன்னையே அதிசயமாக்குகிறவரும் அவரே என்பதை காண்பிக்கும்படிக்கு உன் வாழ்க்கையில வந்திருக்கிறார். ஆமே. போராடி போராடி தோற்று போனாயோ பேதுருவே, இதோ உன் படகுகள் அவிழத்தக்கதாய், உன் தமிழ் படகுகள் மூழ்கத்தக்கதாய் மீன்களை கொடுக்கும்படிக்கு கர்த்தர் வந்திருக்கிறார். உன் ஊழியத்துல சோர்ந்து போனாயோ, வெறுமையானாயோ, அவர் வார்த்தையின்படி வலைய வீசு. ஆமே, உன் படகுகள் மூழ்கத்தக்கதாய் மீன்களை சுதந்தரித்துக் கொள்வார். அவர் மாம்சமான யாவருக்கும் தேவன். இதோ அற்புதம் செய்கிறவருடைய கை உங்கள் மேல் வந்து இறங்குகிறது. பஞ்சாயத்தில் இருக்கிற லேண்ட் பிரச்சனைகள் இந்த மாதத்தில் கர்த்தர் தீர்த்து வைக்கிறார். குடும்பத்தின் குழப்பங்கள் இந்த மாதத்தில் தீர்த்து வைக்கப்படுகிறது. ஒரு அற்புதம் நடைபெறுகிறது. வறட்சியை வறுமையை உண்டாக்குகிற அசுத்த வல்லமைகள் உன்னை விட்டு விலகுகிறது. உன்னை அடிமைப்படுத்துகிற எந்த சத்துருவும் இந்த கால வேளையில முறிந்து போவானாக. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன், இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன். ஒரு அற்புதம் நடைபெறுவதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.